அன்புக்குரிய சகோதர சகோதரி, இந்த அருமையான நாளிலே ஓய்வெடுக்கின்ற குடும்பத்தார் திருவாளர் இன்ஜினியர் புஷ்பராஜா, திருமதி பிரேமா சத்தியவாணி, ரஜினா மகாலட்சுமி, செல்வராஜ் செலோதி இந்த குடும்பத்துக்கு இறை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் அவர்களுக்கு தேவையான கருத்துக்களை வரும்படியாக அன்னையின் திருப்பவனத்தை பவனியை சூழ்ந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்காகவும் அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் உங்கள் அனைவருடைய நலனுக்காக இப்போது இந்த தேர்பவனிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழுகின்றன. இன்று நாங்கள் எங்களுடைய பாதுகாவலியான தூய லூர்தன்னை வழியாக எங்கள் புகழஞ்சலியை செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை நீர் ஆசீர்வதித்தருளும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இந்த திருப்பவனியிலே கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொருவரையுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உம்முடைய தூயாவின் வல்லமையினால் ஒவ்வொருவரையும் நீர் குணப்படுத்தி அவருடைய தேவைகளை நிறைவு செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி இந்த தேரினையும் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உமது பெயர் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
புதுவை மறை மாநிலத்தின் நம்பிக்கை காவலியே, வில்லியனூர் தலமதிலே வீற்றிருக்கும் தாரகையே, அருள்மிக பொழியும் லூர்து மாமரியே, உம் மகிமை மேலோங்கவே பேரில்லம் அமைத்தோமே. இத்தினம் வரை நீர் செய்து வரும் புதுமைகளை சொல்லி சொல்லி பாடுகிறோம். நன்றி புகழ் மாலை சூட்டுகிறோம். வாழ்க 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 எம் லூர்து மாமரியே. லோ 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 low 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 low. வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, உம் வதனம் கண்டோம் வியந்து நின்றோம் லூர்து மாதாவே. உம் துணை இல்லாமல் எங்கள் கால்கள் பயணமாகுமோ? எம் உள்ளங்கள் வாடும் ஏக்கங்கள் யாவும் தீர்ந்து போகுமோ? உமை வேண்டியே யாம் மீட்டிடும் புகழிசைதானம்மா. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும் பாதுகாவலியே. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும் பாதுகாவலியே. வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, வதனம் கண்டோம் வியந்து நின்றோம் லூர்து மாதாவே. சா ச ச நி நி ச கரி சா.